Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, 16-12-2024 அருமையான குரோதி வருடம், மார்கழி மாதம் 1ஆம் நாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். யார் சொன்னது? ஆண்டாள் சொன்னது. மார்கழி மாதம் அருமையான மாதம். ஆரம்பிக்கும் போதே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் தான் ஆரம்பிப்பாங்க. அருமையான மாதம். அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். ஏன்னா தமிழ் மாதம் முதல் நாள் அல்லவா, அன்னதானம் செய்ய வேண்டும். நான் முதல் முதலாக டெல்லிக்கு பயணம் செல்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு விஐபியை வந்து நம்மளை டெல்லிக்கு கூப்பிட்ருக்காங்க. அதனால் அதுக்காக டெல்லி போகிறோம். இது வரைக்கும் டெல்லி போனதில்லை. டெல்லி போனதில்லை. கனெக்டிங் ஃப்ளைட்டுக்கு ஒரே ஒரு முறை போயிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான் டெல்லியே போனதில்லை. இப்போ தான் முதல் முறையாக என் வாழ்க்கையில் நான் டெல்லி செல்கிறேன். 2 நாள் பயணமாக டெல்லி வருகிறேன். டெல்லியில் யாரேனும் சந்திக்க விரும்பினா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. வாய்ப்பு இருந்தால் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். 16ஆம் தேதி காலை டெல்லி புறப்பட்டு 16ஆம் தேதி மாலை டெல்லி வந்து விடுகிறோம். ஒரு முறையாக டெல்லி வர்றோம். டெல்லி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்ததில்லை. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 1:54 வரைக்கும் பிரதமை திதி. அதன் பின்பு தொகுதியை திதி. அதிகாலை 3:37 வரைக்கும் மிருகசீரிசம் நட்சத்திரம். அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். அதிகாலை 3:32 வரைக்கும் சுபம் naamayogam இருக்கிறது. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்ரகம் naamayogam இருக்கிறது. சுப்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை 2 மணி வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு 1:50 வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். இந்திய பரதநாட்டிய கலைஞர் அடையார் கே லட்சுமணன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. மார்கழி மாதம் பிறந்திருக்கிறது. அருமையான ஒரு நல்ல மாதம். நம்ம வந்து விரைவில் திதி யோகம் karanam வகுப்பெடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்மக்கிட்ட படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ரொம்ப வளவலெல்லாம் இழுக்க விரும்பலை, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கான கட்டணம் என்ன வைக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்ருக்கிறேன். அதை வந்து பல பேர்த்துக்கு வந்து இதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் எனக்கு அதற்கான நேரம் போதவில்லை. ஸோ மீண்டும் அதற்கான ஒரு நேரத்தை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நான் வந்து வகுப்பில் சேர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் கொடுங்க. நான் வந்து வகுப்பில் திதி, naamayogam, karanam அதுக்குண்டான கோவில், கர்ம நட்சத்திரம் அதுக்குண்டான கோவில், நிற்கக்கூடாத கிரகங்கள் அதுக்குண்டான கோவில், அதே போல் கிரக சேர்க்கைகள் அதற்குண்டான கோவில், இது எல்லாமே நம்ம வந்து சிறப்பாக கொடுத்துடலான் இருக்கிறோம். யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், தவறே கிடையாது. நமக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள்னு யார் வேணாலும் இதில் வரலாம், தப்பே கிடையாது. நாம் இதுக்கு வந்து வேறு இது மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.